Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து புளி இஞ்சி பண்ண போகிறேன். இந்த பச்சை மிளகா வந்து செடியில் வந்தது, காரம் இருக்காது, இதில் பண்ணுறது தான் பெட்டர். இது இஞ்சி இந்த சீசனில் உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கக்கூடியது. இவ்வளவும் தேவையில்லை, நான் காமிக்கிறதுக்காக எடுத்துட்டுருக்கேன். இது போதும். இப்போ இதை தோலை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும். தோலில் விஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. நம்ம அம்மாலாம் இப்படி தான் பண்ணாங்கங்கிறதுனால நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். சில பேர் வந்து தோலில் வந்து நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, நமக்கு அது வேண்டாம். ஸோ தோலை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு புளியை வெந்நீர் ஜலம் விட்டு ஊற வச்சுக்கலாம். இது ஊறின்னு இருக்கட்டும். இந்த ஒரு 30-35 மிளகாய்க்கு இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து இவ்வளோ தான் எடுத்துக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கூட குறைச்சிருந்தால் எடுத்துக்கலாம். அதுக்குன்னு இந்த இவ்வளோ மிளகாய்க்கு இத்தினோண்டு இஞ்சி எடுத்துக்கப்படாது, அதுக்காக சொல்கிறேன். மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது எப்பயுமே கிடையாது என்னுடைய சேனல் எதுலேயுமே. எல்லா ரெசிபியுமே நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் எல்லாமே. சப்போஸ் இந்த பாகு பதம் அந்த மாதிரிலாம் இருந்தால் மட்டும் நான் கரெக்டாக அதில் சொல்லிடுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணணும் இல்லையா, அது வரைக்கும் ஏதாவது நம்ம பேசலாம். ஒரு என்னுடைய வியூவர் ஒருத்தவங்க வந்து காயத்ரின்னு பேர் போல இருக்குது, அவங்க தெரியல எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷனே வரலை. ஒரு 10 கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க நிறையா சேனலுக்கு, எனக்கு நோட் பண்ணல. நான் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறேன். ஒரு கமெண்ட்டில் வந்து ஏதோ இந்த நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு நான் ஒரு ஹெல்த்தி ரெசிபின்னு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ ஒவ்வொரு நட்ஸும் அதை நீங்கள் போட்டுக்கலாம். இந்த புளி இஞ்சி அப்படிங்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன புளி இஞ்சின்னு சொல்லிட்டு மிளகாய் போடுறீங்களே, மிளகாயே வரக்காணுமே அப்படின்னா அது என்னமோ தெரில, இந்த பேர் வச்சுருக்கா, அதனால நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இல்லைன்னா நம்ம சேர்த்துக்கலாம் மிளகாய் புளி இஞ்சி அப்படின்னு. இப்போ அடுப்பில் வானலி போட்டுண்டாச்சு, நல்லெண்ணெய் விட்டுண்டாச்சு. கொஞ்சம் தாராளமாகவே இருக்கட்டும்.
கடுகு தாளிச்சிக்கலாம். கூடவே நான் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன். வெடிக்கட்டும். இது ரொம்ப ஈஸி தான். இப்போ வெடிச்சுன்னு இருக்கா, மிளகாய் போட்டுக்கலாம். இஞ்சியும் போட்டுக்கலாம். வதக்க வேண்டியதுதான். அல்சர் இருக்குது அப்படிங்கிறவங்கள ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுறது? பச்சை மிளகா நன்மையா அப்படின்னு கேட்டால் எதுவுமே அதிகமாக சாப்பிட்டா நன்மை இல்லை, கெடுதல் தான். ஆனால் நன்மையும் இருக்குது. இதில் மிளகாயில் வந்து விட்டமின் ஏசி இருக்குது, ஏசி இல்லை ஏ அண்டு சி இருக்குது. பொதுவாக வந்து நம்ம சமையல் வந்து எதுவுமே இல்லை, உப்பு காரம் புளிப்பு எதுவுமே இல்லைன்னா எப்படி இருக்கும்? அப்போ இதெல்லாம் தேவைப்படுறது இல்லையா? ஸோ லிமிட்டடாக எல்லாத்தையும் எடுத்துக்கும் போது எதுவுமே கெடுதல் பண்ணாது. இந்த இஞ்சியில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குன்னு நமக்கு பாரம்பரியமாகவே தெரியும். செரிமானத்துக்கு நல்லது, கொழுப்பை குறைக்கும், மயக்கம் வர்றதை தடுக்கும். எலுமிச்சை சாரோட சேர்த்து சாப்பிடும்போது வெறும் வயிற்றுல பல நன்மைகள். இந்த டீடாக்சின்லாம் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த இஞ்சி பயன்படும். மிளகை விட காரத்துக்கு மிளகாய் பெஸ்ட்டாக அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் மிளகாய் சேர்த்துக்கலாம். அதிக காரம் இல்லாத மிளகாயை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் இந்த மாதிரி விளையும் போது அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க இல்லை, டேஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு. சூப்பராக இருக்கும் இதனுடைய டேஸ்ட்டு. இந்த இஞ்சி வந்து கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு ஹார்டாக இருந்தது, நார் இருந்தது. அதனால் என்ன பண்ணேன், ஓரளவு கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு சும்மா பேக் சைடு ஒரு திருப்பி திருப்பி போட்டிருக்கேன். உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை அந்த துருவல் இருக்கு இல்லையா, அதில் துருவிண்டாலும் சரி, நல்லாவே இருக்கும் அது சாப்பிட்றதுக்கும். முழிச்சு முழிச்சுண்டு இல்லாமல் நல்லாயிருக்கும். ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நான் புளியுமே இப்படி தான் பண்ணியிருக்கேன். இது வந்து கொட்டை இல்லாத புளி. ஸோ மிக்சி ஜாரில் போட்டு திருப்பின்னு இருக்கேன். இந்த மாதிரி இருக்குது, கொத்திக்கிறேன். இதில் சக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நல்லா வதங்கிட்டு இந்த புளி ஜலமும் விட்டுட்டோம்னா நல்லாவே குக் ஆகிடும். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை கண்டிப்பாக. நம்ம ஃபேவரேட் கட்டி பெருங்காயம் தான் போடணும், பட் தீந்து போச்சு, தூள் பெருங்காயத்தை போட்டுக்கிறேன்.
பட் பெருங்காயம் கண்டிப்பாக மஸ்ட்டு, வாசனையாக இருக்கும். அதனால் இப்போ என்னென்ன போடல, உப்பு போடல. எனக்கு என்னமோ கல் உப்பு சரியான அளவு தெரிலைங்க, கூடிடுறது. இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சப்பொடி, வெல்லம். இந்த அளவுக்கு வேணுமா அப்படின்னா கண்டிப்பாக வேணும். புளியும் சரி வெல்லமும் சரி இந்த அளவுக்கு போட்டால் தான் உங்களுக்கு காரத்தை வெளிக்காட்டாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அந்த குண்டு பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அது போட்டிங்கன்னா இன்னுமே காரம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க இதோட வேலை. அப்படியே கொதித்து கொஞ்சம் குறைவாக வரும்போது, அதாவது கெட்டியாக வரும்போது இறக்கிக்க வேண்டிதான். Usha Samayalல வந்து பச்சை மிளகா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க அப்படின்னு போட்டு அடித்து நகர்த்திட்டு உடம்புக்கு சரியில்லாமல் போச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு சாப்பிடுங்க. லிமிட்டாக சாப்பிட்டு நார்மல் பீப்புள்ஸ்க்கு எதுவும் பண்ணாது. நான்லாம் இதெல்லாம் நான் பிறந்ததுலேருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒன்றும் பண்ணல. சச்ச எக்ஸலண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். எஸ்பெஷலி நம்மளுடைய கேர்ட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும் தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா. டிஃபனுக்கு, அதாவது இட்லிக்கு தோசைக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். இந்த மிளகா கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பண்ணும்போதே இந்த கரண்டி போடாமல் மத்து அல்லது மேஷ், இப்படி மேஷ் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, இதை வச்சு இப்படியே பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா அது இன்னும் சூப்பராக இருக்கும். இது ரொம்பலாம் ஹார்டான மிளகாய் இல்லை. எனக்கு முடக்காலாம் நினைக்கப்படாது, பிறந்ததுலேருந்து எப்படி பச்சை மிளகா சாப்பிட்ருக்க முடியும் அப்படின்னு. அதாவது எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அப்படியே கம கமன் வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்பயே சாப்பிடு சாப்பிடுங்கிறது. ஆனால் இதை நம்ம பண்ணிவிட்டு ஒரு 12 மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டா இதனுடைய டேஸ்ட்டு வந்து டபுள் ஆகும். ஒன்றே ஒன்று தாங்க, நம்ம எது பண்ணாலும் பெருமாள்கிட்ட காமிச்சிட்டு சாப்பிட்டுட்டோம்னா நமக்கு ஒன்றும் பண்ணாது. அதில் உள்ள கெடுதெல்லாம் அவர் எடுத்துட்டுருவார், நன்மையை மட்டும் நமக்கு தருவார், டேஸ்ட்டையும் எக்ஸஸ் பண்ணி தருவார். அதான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமே ஜோராக ரெடி ஆகிட்டா இருக்கேன். இறக்க வேண்டிய ஸ்டேஜ் வந்துடுது. தலை தலைன்னு கொதிச்சு நீ இறக்கலை அப்படின்னா அடுப்பு மேடையெல்லாம் நாசம் பண்ணி உனக்கு வேலையை வச்சிருவேன் அப்படிங்கிறது. கலரிண்டே இருந்தால் வெளியில் தெளிக்காது, கொஞ்சம் இருக்கட்டும், அது வரைக்கும் இப்படி கலரிண்டே இருக்கணும்.
இல்லைன்னா ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்கோ. அடி பிடிச்சிக்காமல் பார்த்துக்கணும். இது வந்து அயன் வானலி இல்லையா, அதனால் சட்டுன்னு அடி பிடிச்சிரும் அந்த பக்கம் போனால். கவனம் ஃபுல்லாக என் மேலேயே இருக்கணும் அப்படின்னு இந்த அடுப்பு, இந்த பாத்திரம் இதெல்லாம் வந்து நம்மளோட பேசுகிற மாதிரி நம்ம நினச்சி கவனம் செலுத்தி கவனமாக பார்த்துக்கணும். இல்லைன்னா கோவப்படும் அது. என்றைக்காவது தேய்க்கிற போதோ கை நழுவியோ டமால்னு கீழே போட்டோன்னு வைங்களேன், அது ஞாபகம் வச்சுட்டு இருக்கும் போல இருக்குது. நமக்கு என்றைக்கு அவசர அவசரமாக வேலை பண்ணுறப்போ நல்லா அது தீஞ்சு போய் நம்மளை மறக்க செய்ய தீஞ்சு போய் நம்ம சாப்பிட்றதே சாப்பிட முடியாத அளவுக்கு வாசனை வர மாதிரி பண்ணிவிடும். ஸோ அதுக்கு கூட அன்பு தேவைப்படுறது. அவ்வளோதாங்க. நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ஆறினா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ஏன்னா வெல்லம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நமக்கு தோசை இட்லிக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தயிர் சாத்துக்கு இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்ணுங்க. இது வந்து இன்னும் சூடாக தான் இருக்குது, நல்லா கெட்டியாயிடும். நம்ம தொக்கெல்லாம் சாப்பிட்றோம் அந்த அளவுக்கு கெட்டியாயிடும். அந்த காரத்தன்மையெல்லாம் பெருசாக வெளியில் தெரியாது. நீங்கள் அதிகபட்சம் இந்த அளவு சாப்பிடுங்க, ஒன்றும் பண்ணாது, தைரியமாக சாப்பிடுங்க. Thank you வாட்சிங், thank you friends.